இவ்வளோ புண்ணியம் செய்த விஜயகாந்த் ஏன் கடைசி கட்ட காலத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டு இறந்தாருன்னு பலருக்கும் ஒரு கேள்வி வந்த வண்ணம் உள்ளது. விஜயகாந்த் எவ்வளவோ தான தர்மங்கள் எல்லாம் செய்திருக்கிறார். அவரால் எத்தனையோ குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் அவரது இறுதி காலம் ஏன் மருத்துவமனை என்றும் நோய்வாய்ப்பட்ட நிலையிலேயே கழித்தது என்றும், நல்ல ஆன்மா என்றால் அது வழியில்லாமல் முக்தி அடைந்து இருக்கலாமே என்று பலரும் கேட்பார்கள். ஆனால் இதற்கெல்லாம் பிரபல ஜோதிடரான பாலாறு சுவாமிகள் பதில் சொல்லியிருக்கிறார். அது என்னவென்று இப்போது பார்க்கலாம். அதற்கு முன்பு விஜயகாந்துடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. மனிதனாக பிறந்தால் ஒவ்வொருத்தரும் இறந்துதான் ஆகணும். அதுல எந்த மாற்றுப்பட்ட கருத்தும் கிடையாது. முடிசார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பல் ஆவான்னு சொல்லுவாங்க. அதுதான் இயற்கை. அந்த வகையில் மார்கழியில் இறந்தால் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. விஜயகாந்த் தெய்வீக தன்மையோடு தான் இறந்திருக்காரு. வாழும்போது செய்த புண்ணியம்தான் நம்மை வழிநடத்தும். அதையும் தாண்டி இவருக்கு பூர்வ புண்ணியமும் நிறைய இருக்கு. இரண்டும் சேர்ந்ததால தான் ஒரு அற்புதமான நாளில் அவர் இறந்திருக்காரு. அவர் செய்த பலனுக்கு கடவுள் நல்ல இறப்பை தான் கொடுத்திருக்காரு. இது மற்றவர்களுக்கு தவறாக தெரிந்தாலும் எங்களோட பார்வையில இந்த நியாயம் தெரியும். இவர் செய்த புண்ணியம்தான் அந்த நாளில் இவருக்கு இறப்பை கொடுத்துள்ளது. நாம் செய்யும் செயல்களுக்கான வினை தான் செய்யும் வினை. அது நல்லது, இது கெட்டதுன்னு நமக்கு தெரியும் அல்லவா? அதனால் அதற்குரிய விளைவுகளை நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும். இவர் ஏற்கனவே பூர்வ புண்ணியம் கொண்டவராக இருந்ததால் தான் நல்ல தலைவராக உருவெடுத்துள்ளார். இந்த ஜென்மத்தில் அவர் செய்த விஷயம்தான் அவரை நோய்வாய்ப்பட்டவராக மாற்றியுள்ளது. அதிலும் நீண்ட நாள் இப்படியே இருக்கார். அதுதான் இறைவனோட விளையாட்டு. ஏன்னா அவருக்கான பாதையை ஒரு நேரத்தை இறைவன் பிடிச்சு வச்சுக்கிட்டான். அதுவும் நல்ல நாளில் நேரடியாக எங்கிட்ட வரணுங்கிறதால தான் கர்மாவை கழிச்சிட்டு பரிசுத்த ஆன்மாவா வர வச்சுட்டான். அதுவும் அந்த மார்கழி மாதத்தில் புரன்பூசம் நட்சத்திரத்தில் குரு பகவான் நாளில் இறைவன் தன்னோட இடத்துக்கு வந்து கூப்பிட்டுறாரு. இவரோட இறப்பு இப்போ உள்ள மக்களுக்கான படிப்பினை என அவர் கூறியிருக்கிறார். தற்போது இவர் பேசிய இந்த விஷயம்தான் சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.